Tamizhkalam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில அரசியல் விசஸ் சினிமா அப்படிங்கிற விஷயத்தை குறித்து தான் பார்க்க போறோம். அரசியலா இருந்தாலும் சரி, சினிமாவா இருந்தாலும் சரி, இந்த ரெண்டுமே ரொம்பலாம் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. சினிமா நடிகரா இருந்துட்டாங்கன்னா அடுத்த அரசியல் தலைவரா மாறிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை தான் காலங்காலமா மக்கள் மத்தியில இருந்துகிட்டே இருக்கு. இது நம்ம ஊர்ல மட்டும்தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. வெளிநாட்டுல அமெரிக்கால பாக்குறப்ப நாற்பதாவது குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய ரொனால்ட் ரீகன் அவர்கள் ஆரம்பத்துல ஒரு நடிகர் அப்படிங்கிறது தான் குறிப்பிடத்தகுந்த விஷயம். அப்படி பாக்குறப்ப தமிழகத்துடைய வரலாற்றிலையும் திரைத்துறை அப்படிங்கிறதும் அரசியல் அப்படிங்கிறதும் ரொம்ப வேறு வேறான துறைகள் அல்ல அப்படிங்கிறத வரலாறு நெடுகவும் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா தமிழகத்தினுடைய வரலாறு அப்படின்னு பாக்குறப்ப அந்த அரசியல் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் திரைத்துறையில் இருந்த பின்புலத்தினாலதான் முடிவாகியிருக்கு அப்படிங்கிறத மறுக்க முடியாத உண்மை. நமக்கு ரொம்ப முக்கியமான நபரா நம்ம சினிமா இங்கிட்ட அரசியல் இந்த ரெண்டுலையும் சரியாக டிராவல் பண்ண ஒரு ஆள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே ஆள் டக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னா எம்ஜிஆர் அவர்களை சொல்லலாம். அவருக்கு முன்னாடியே பாக்குறப்ப அறிஞர் அண்ணா அவர்களும் கலைஞர் கருணாநிதி அவர்களும் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்களும் வந்து அரசியல்லையும் சினிமாவிலையும் நிறைய சாதனைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நேரம். ஆனா ஒரு நடிகர் தலைவராக மாறுறது அப்படிங்கிற விஷயத்த நாம வந்து எம்ஜிஆர் அப்படிங்கிற ஐக்கான்ல இருந்தா தொடங்க வேண்டியது இருக்கு. அதுக்கப்புறம் அரசியலுக்கு வந்த நிறைய நடிகர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா எம்ஜிஆராகவே நின்னாங்க, எம்ஜிஆராகவே நடந்தாங்க, எம்ஜிஆராகவே மாறினாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லாம் அந்த சந்திரமுகி பட டைலாக் மாதிரி எல்லாருமே எம்ஜிஆர் மாதிரி தங்களை நினைச்சுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படியே விஷயங்களை ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படியான நடிகர்கள் எல்லாம் காலப்போக்கில் என்ன ஆனாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் குறித்து பார்த்திருந்தோம் இல்லையா? திராவிட அரசு அப்படிங்கிறதே வந்து நீங்க வந்து சினிமாவிலிருந்து உருவாகியிருக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடியும். அறிஞர் அண்ணாவினுடைய நாடகங்கள், கலைஞர் அவர்களுடைய வசனங்கள், அதுக்கப்புறம் எஸ் எஸ் ஆர்னுடைய நடிப்பு. இந்திய வரலாற்றிலேயே ஒரு நடிகர் முதல் முதல்ல சட்டமன்றத்துக்குள்ள போனார் அப்படின்னா அது எஸ் எஸ் ஆர் அவர்கள் தான். பல்வேறு காரணங்கள்னால அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா நிறைய கட்சிகள் மாறி இருக்கிறாரு. இருந்தாலும் கூட ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு பொலிட்டிக்கல் கெரியர் அப்படிங்கிறது அவருக்குள்ளாக இருந்திருக்கு. எஸ் எஸ் ஆர் அவர்கள்கிட்ட ஒரு குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கைகள் சார்ந்த சில கதைகள்ல நான் நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி கொள்கை பிடிப்பாளரா இருந்திருக்கிறாரு. ஆரம்பத்துல டிஎம்கேல இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் எம்ஜிஆர் அவர்களுடைய கட்சியில போய் இணைஞ்சாரு. அதுக்கப்புறம் கடைசியில வந்து கட்சியவே கலைச்சிட்டு தன்னுடைய பொலிட்டிக்கல் கேரியருக்கு ஒரு எண்டு கொடுத்துட்டாரு எஸ் எஸ் ஆர் அவர்கள். இதுக்கப்புறம் பாக்குறப்ப நமக்கு தெரிஞ்ச மக்கள் திலகம் அப்படின்னு கொண்டாடப்படக்கூடிய எம்ஜிஆர் அவர்கள் தான். இவர் ரெண்டு விஷயத்திலையுமே பேரலா சக்சஸை பார்த்திருக்கிறாரு. சினிமா துறையா இருந்தாலும் சரி, அரசியலா இருந்தாலும் சரி, ரெண்டுலையுமே சக்சஸ்ஃபுல்லான ஒரு குரோத் யாருக்கு இருந்திருக்குன்னா எம்ஜிஆர் அவர்களுக்கு. அவருக்கு அடுத்து வந்திருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாம் எம்ஜிஆர் அப்படிங்கிற ஐக்கான ஃபாலோ பண்ணிட்டு அவருடைய வழித்தடத்தில் வந்திருக்கக்கூடிய நடிகர்களாகத்தான் நம்ம அடையாள காண்றோம். திராவிட கட்சிகள்ல மட்டும்தான் சினிமா நடிகர்கள் இருந்தாங்களா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்ல. கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சியா இருக்கட்டும், இப்படியான தேசிய கட்சிகள்லையும் கூட சினிமா நடிகர்கள் வந்து இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம காலகாலமா சில நடிகர்கள் அரசியல் சார்ந்த கருத்துக்களை வெளிப்படுத்திக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. ரஜினி மாதிரியான சில நடிகர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில சமயங்கள்ல சில தேர்தல்கள்ல சில கட்சிகளுக்கு ஆதரவாக தங்கள் கருத்துக்களையும் முன் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு கட்சி தொடங்கி சில நடிகர்கள் அதனுடைய தலைவர்களாகவும் இருந்திருக்கிறாங்க. ஆனா அந்த லிஸ்ட் எடுத்து பாக்குறப்ப வெகு சிலர் தான் அந்த லிஸ்டுக்குள்ள வராங்க. அதுல யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவாஜி, பாக்யராஜ், டி ராஜேந்திரன், விஜயகாந்த், சரத்குமார், கார்த்திக், கருணாஸ், கமல்ஹாசன், மன்சூர் அலிகான், விஜய். இந்த பட்டியல் அப்படி யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்சமா தான் வருது. சிவாஜி அப்படிங்கிற நடிகர் எல்லாருக்குமே பிடித்தமான ஒரு நடிகர் அப்படின்னே சொல்லலாம். கர்ணன் அப்படிங்கிற கதாபாத்திரத்தை கண் முன்னாடியே கொண்டு வந்திருப்பாரு. ராஜராஜ சோழன்னா அது ஒரு நடையில அவர் ரொம்ப வித்தியாசமா பண்ணியிருப்பாரு. ஆனா இன்னைக்கு சிலர் கொஞ்சம் அதை ஓவரா தான் நடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னாலும் நிறைய பேருக்கு நடிப்பிற்கான இலக்கணம் அப்படின்னு சொன்னா சிவாஜி தான். அவர் அரசியலுக்குள்ள வரப்ப அவருடைய அரசியல் பயணம் எப்படி இருந்தது அப்படின்னு பாக்குறப்ப அது ரொம்ப பெருசா ஒரு நீடித்த வளர்ச்சியோட சக்சஸ்ஃபுல்லான ஒரு பயணமாக அது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. சினிமால எம்ஜிஆருக்கு போட்டியா கருதப்பட்டது யாருன்னா சிவாஜி கணேசன் மட்டும்தான். ஆரம்பத்துல இருவரும் திமுகவினுடைய அபிமானிகளாக இருந்திருக்கிறாங்க. ஆனா காங்கிரஸ்ல அப்புறம் இணைஞ்சிருக்கிறாரு. எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு வரக்கூடிய அதிமுக காங்கிரஸ் கூட்டணியினுடைய பிரச்சனையினால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தமிழக முன்னேற்ற முன்னணி அப்படிங்கிற கட்சியை வந்து தொடங்கி இருக்கிறாரு சிவாஜி அவர்கள். ஒரே ஒரு தேர்தல் தான், அதில் ஏற்பட்ட தோல்விக்கு பிறகாக அந்த கட்சியவே கலைச்சிடுறாரு சிவாஜி. சிவாஜி கட்சி ஆரம்பிச்ச அதே வருஷத்துலதான் எம்ஜிஆருடைய தீவிரமான பக்தனா அறியப்பட்டிருக்கக்கூடிய நடிகர் பாக்யராஜ் அவர்கள் எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கட்சியை தொடங்கியிருக்கிறாரு. ஆனா பின்னாளில் இந்த கட்சி என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுகவோட இணைச்சிடுறாரு. அதுக்கப்புறம் பாக்குறப்ப இயக்குனர், நடிகர், இசையமைப்பாளர், தயாரிப்பாளர், வசனகர்த்தா இப்படி எல்லா பரிணாமத்துக்கும் ஒரே ஒருத்தர் சொந்தக்காரருங்க. அது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா டி ஆர் அவர்கள். இப்படியான தன்னுடைய திறமையினால பல ரசிகர்களை கட்டி போட்டு வச்சிருந்தார். அவர் அரசியலுக்குள்ளாக வந்தாருங்க. என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல டிஎம்கேயோடு ஏற்பட்ட கருத்து மோதல் காரணமா அதுல இருந்து பிரிஞ்சு வராரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா தாயக மறுமலர்ச்சி கழகம் அப்படிங்கிற பெயர்ல ஒரு கட்சியை தொடங்குறாரு. அதுக்கப்புறம் பாக்குறப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் பதினோரு இடங்கள்ல போட்டியிட்டு அதுல ரெண்டு இடங்களில் வென்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல டிஎம்கேல இருந்து பிரிஞ்சு வைகோ மதிமுக அப்படிங்கிற கட்சியை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இவர் டிஎம்கேயோட இணைஞ்சிருக்கிறாரு. தேர்தலில் போட்டியிட்டு அதுல வெற்றி அடைந்து தமிழக சட்டமன்ற உறுப்பினராகவும் பதவி வகிச்சிருக்கிறார். டிஎம்கேனுடைய கொள்கை பரப்பு செயலாளராகவும் பணியாற்றிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி நாலுல டிஎம்கேல இருந்து விலகி அனைத்து இந்திய லட்சிய திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசியல் கட்சியும் தொடங்கியிருக்கிறாரு. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த கட்சியை செல்லாத கட்சி அப்படின்னு தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சிருச்சு. டி ஆர் அவர்களுக்கு அடுத்து பாக்குறப்ப இந்த நடிகர் அரசியல்வாதியரா வந்திருக்கவே வேணாம் அப்படின்னு நம்ம யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு நடிகர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொன்னியின் செல்வன் திரைப்படத்துல பழுவேட்டரையரா நடிச்ச சரத்குமார் அவர்கள். அதே மாதிரி எண்பதுகள்லையும் தொண்ணூறுகள்லையும் நல்ல நடிகர் அப்படின்னு பெயர் வாங்கியிருக்கக்கூடிய ஒரு வாரிசு நடிகரான கார்த்திக் அவர்கள். இந்த ரெண்டு பேரும் நல்ல நடிகர்கள், ஆனா நல்ல அரசியல் தலைவர்களா அப்படின்னு கேட்டா தமிழகத்தினுடைய நிலவரம் அப்படியான தகவலை நமக்கு கொடுக்கவே இல்லை. டிஎம்கே, ஏடிஎம்கே இந்த கட்சிகளுக்கு மாறி மாறி ஆதரவு வச்சாரு சரத்குமார் அவர்கள். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சமத்துவ மக்கள் கட்சியை தொடங்கினாரு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலையொட்டி தனது கட்சியை பாஜகவோட இணைச்சிட்டாரு. நடிகர் முத்துராமனுடைய மகனும் நடிகருமான கார்த்திக் அவர்கள் சினிமா புகழ் வெளிச்சத்தில் இருந்த போதே அனைத்து இந்திய ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சியை வந்து தமிழகத்தினுடைய தொடங்கி அதனுடைய தலைவராகவும் பொறுப்பேற்று அரசியல்ல நுழைஞ்சார். அதன் பிறகு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாடாளும் மக்கள் கட்சியை தொடங்கினாரு. பின்பு அந்த கட்சியை கலைச்சிட்டு மனித உரிமை காக்கும் கட்சி அப்படிங்கிற புதிய கட்சியை தொடங்கினாரு. தீவிர அரசியலில் ஈடுபட போவதாகவும் தெரிவிச்சார். ஆனா தற்போது அரசியலில் இருந்து விலகி இருக்கிறாரு கார்த்திக் அவர்கள். நடிகர்கள் அரசியல்வாதியா மாறலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய அந்த நேரத்துல எம்ஜிஆருக்கு பிறகு அரசியலில் ஓரளவு வெற்றி கண்டவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் தான். ஏன்னா மற்ற நடிகர்கள் போல வந்தோம் இருந்தோம் இல்லாம போனோம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்துல இல்லாம ஒரு நீடிச்ச வளர்ச்சி அப்படிங்கிறது விஜயகாந்த் அவர்கள் கிட்ட இருந்தது. இன்னும் கொஞ்ச நாள் அவர் உயிரோட இருந்திருந்தாரு அப்படின்னா ஒருவேளை அவர் முதல்வராயிருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறது தான் மக்கள் எல்லாம் சொல்லிக்கிறாங்க. அந்த அளவுக்கான ஒரு ஆளுமை நிறைந்தவரா பார்க்கப்பட்டாரு. ரெண்டாயிரத்தி அஞ்சுல தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தை தொடங்கியிருக்கிறாரு. தனிச்சு நின்று தன் வாக்கு சதவீதத்தை போட்டியிட்ட முதல் தேர்தலிலேயே நிரூபிச்சு காட்டினாரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அதிமுக உடனேயான கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எதிர்கட்சி தலைவராக உயர்ந்தார். அவருடைய மறைவுக்கு பிறகு அவருடைய மனைவி மற்றும் மகன்கள் கட்சியை கவனிச்சு வராங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இயக்குனரும் நடிகருமா இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் ஆரம்ப காலத்துல இருந்தே அரசியல் பேசி வந்தாரு. ரெண்டாயிரத்தி பத்துல நாம் தமிழர் அப்படிங்கிற கட்சிக்கு தலைமை தாங்கி வந்தார். தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த கட்சியினுடைய சில செயல்பாடுகளை நம்ம அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். சீமானுடைய கட்சியிலிருந்து விலகினாரு மன்சூர் அலிகான். இவர் என்ன பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் தேசிய புலிகள் அப்படிங்கிற கட்சியை தொடங்கி நடத்தி வந்தாரு. அதுக்கப்புறம் நடிகர் கருணாஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முக்குலத்தோர் புலிப்படை அப்படிங்கிற கட்சியை தொடங்கினாரு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இவரது கட்சி திமுகக்கு வந்து ஆதரவளிச்சது. இந்த விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதுக்கிடையில ரெண்டாயிரத்தி பதினெட்டுல உலக நாயகன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கமல்ஹாசன் அவர்கள் மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிற கட்சியை தொடங்கினாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியை வந்து இடம்பெற்றிருந்தது இவரது கட்சி. இத்தனை நடிகர்கள் அரசியலில் களமாடி இருக்கக்கூடிய அந்த சமயத்துல விஜய் அவர்கள் இப்ப உள்ள என்ட்ரி கொடுத்திருக்கிறாரு. வெற்றிகரமா ஒரு மாநாட்டையும் நடத்தி முடிச்சிருக்கிறாரு. இந்த நேரத்துல முன்ன இருந்த மக்களுடைய மனநிலை இப்பவும் இருக்கா அப்படிங்கிறது எல்லாருடைய கேள்வியுமா இருக்கு. முன்னாடி இருந்தவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா திரையில் காமிக்கிறதெல்லாம் நெசம்னு நம்பினாங்க. திரையில் பார்க்கக்கூடிய அந்த ஹீரோ அப்படிங்கிறவரே மக்களுக்கான ஹீரோவா இருப்பாரு அப்படின்னு நம்பினாங்க. ஆனா இன்னைக்கு அப்படியான ஒரு மனநிலையில் மக்கள் கிடையவே கிடையாது. இணையதள வசதிகளா இருக்கட்டும், மக்களுடைய அறிவுத்திறன் அப்படிங்கிறது ரொம்ப மேம்பட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ளாக வந்திருக்கிறாரு. இந்த நேரத்துல பாக்குறப்ப விஜய் அவர்கள் அரசியல்ல எம்ஜிஆர் அளவுக்கு பிரகாசிக்க முடியுமா, இல்ல விஜயகாந்த் அளவுக்கு ஓரளவு நிலைத்திருப்பாரா, இல்ல மற்ற நடிகர்கள் மாதிரி இருந்த இடமே தெரியாம போயிருவாரா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கக்கூடிய தேர்தல் ரொம்ப முக்கியமான தேர்தலா விஜய் அவர்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்ல, இப்படியான நடிகர் மறுபடியும் அரசியல் களத்துக்குள்ளாக இருந்து தன்னுடைய ஆளுமையை நிரூபிக்க முடியுமா அப்படிங்கிறதும் மக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. மக்கள் இன்னைக்கு எப்பயுமே எப்படி இருக்கிறாங்கன்னா, திரையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நம்பியிருந்த காலம் போய் இப்ப திரையில் இருக்கக்கூடிய விஷயம் சினிமாக்கான மட்டும்தான், அது அரசியலுக்கு பொருந்துமா பொருந்தாதா, நம்மை ஆளக்கூடிய நபர்களை திரைக்கு பின்னால் இருந்து தேர்ந்தெடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் இன்னைக்கு விவாத பொருட்களாக மாறி இருக்கு. விஜய் அவர்கள் நல்ல சக்சஸ்ஃபுல்லான ஒரு நடிகரா இருக்கிறாருங்க. ஏன் அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட அவருடைய சம்பளம் அப்படிங்கிறதே பார்க்குறப்ப கோடிகளை தாண்டி போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி அவருடைய படங்களும் கோடிகள்ல வசூல் ஈட்டி கொடுக்குது அப்படின்னு சொல்ல முடியும். ஒரு படத்தை வாங்கி இப்ப ரீ ரிலீஸ் பண்ணா கூட ரொம்ப நல்லா ஓடிடும். அவர்களுக்கு நிறைய ரசிகர்களும் இருக்கிறாங்க. அதுவும் இளம் ரசிகர்கள் ரொம்ப அதிகமே இருக்கிறாங்க. அப்படியான ஒரு சூழல்ல இவர் தலைவராக வர முடியுமா, அரசியல்ல ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லாருக்குள்ளயுமே இருக்கு. அதுக்கான பதில் அப்படிங்கிறது தமிழக மக்களுடைய கையில தான் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது மாதிரி மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பாலுவானந்த். நன்றி, வணக்கம்.